சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயமே நோபல் பிரைஸை பற்றி கொஞ்சம் பேசிட்டு போயிடலாம். இந்த உலகத்தில் நோபல் பிரைஸை பற்றி பேசுறதுக்கான அவசியமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா பக்கமும் சண்டை தான் நடந்துட்டு இருக்கு. அதுவும் அமெரிக்கா தான் அதுக்கெல்லாம் தலைமை தாங்கிட்டு இருக்காங்க, ஆயுதம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆயுத பிஸ்னஸ்ல தான் அவங்களுடைய நாட்டுடைய வளர்ச்சியே இருக்குது. இந்த மாதிரி தான் உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டு இருக்கு. இதில் எதுக்கு வந்து நோபல் பிரைஸை பற்றி பேசுகிறாங்கன்னே தெரியல. ஆனால் அதை மீறி பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க, சத்தியமாக சொல்கிறோம், நோபல் பிரைஸ் அப்படிங்கிறது ட்ரம்ப்புக்கு தான் கொடுக்கணும். அவரை மாதிரி ஒரு சமாதான புறாவை நம்ம பார்க்கவே முடியாது இந்த நவீன உலகத்தில். அவர் போய் ஒரு நாட்டில் சண்டை வந்துச்சுன்னு தெரிஞ்சா உடனே சமாதானம் பண்ணி வச்சுட்டு வந்து தான் சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. இல்லாட்டினா ட்ரம்ப்புக்கு தூக்கமே வராதுன்னு சொல்லியிருக்காங்க. கேட்கறக்கே கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, கேட்டு தான் ஆகணும். ட்ரம்ப் தான் வந்து பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை வந்தப்ப சமாதானம் பண்ணாராமா. அப்படி இல்லாட்டினா வந்து நிலைமை மோசமாக போயிருக்குமாமா, உலகமே வேற மாதிரி ஆயிருக்குமாமா. அதனால அந்த காரணத்துக்காகவே அந்த நல்ல மனுஷன் ட்ரம்ப்புக்கு நம்ம என்ன பண்ணலாம், நோபல் பிரைஸ் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இதை மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருப்பாங்களே, அந்த கூட்டமெல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்கவுங்க போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயே வந்து அன்சக்சஸ்ஃபுல்லி டு கிரெடிட், ஒன்றுமே செய்யாமல் பேர் வாங்கிட்டீங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் போடுறதை பார்த்துட்டு உடனே ட்ரம்ப் கொந்தளிச்சிட்டாரு. எனக்கு ஒரு நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு சொன்னால் அவங்களுக்குலாம் பொறுக்காதே, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, இந்த காசா போருக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த காசா போர் எப்போ தொடங்குச்சு? நான் வர்றதுக்கு முன்னாடி இருந்த ஜோ பைடன் காலத்திலேயே தொடங்கிருச்சு. அதுக்கும் முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க, ரஷ்யா உக்ரைன் போர் எப்போ தொடங்குச்சு? அதுவும் 2-3 வருஷமாவே நடந்துட்டு இருக்கு. இப்பதானே நான் வந்தேன், அப்ப இந்த வருஷத்துக்கு வந்த எண்ணெய் போட்டு அது கூட எப்படி நீங்க சம்மந்தப்படுத்தலாம்? இதுக்கு முன்னாடி இருந்தவங்களே அதுக்கு காரணமா இருந்தாங்க, நான் அதுக்கு காரணமே கிடையாது. நான் எத்தனை பேர்த்த சேர்த்து வச்சிருக்கேன் தெரியுமான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. போது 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 அந்த லிஸ்ட் எல்லாம் போது. நமக்கு நல்லா தெரிஞ்சது, இப்போ ஒரு 3 வருஷத்துல பாத்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா நடக்குது. அதுல அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னு நமக்கு தெரியும். அதுவும் வந்து ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு அந்த பிரச்சனை என்ன பண்ணிட்டாங்க, சமாதானம் சமாதானம் பேசி நல்லா வந்து கொழுந்து விட்டு எரிய விட்டுட்டாங்க. ரெண்டாவது காசா விஷயம் நமக்கு நல்லா தெரியும். காசாவையே என்ன பண்றேன்டாரு, அப்படியே அந்த இடமே வந்து என்ன பண்ண போறோம், ட்ரம்ப்புடைய சிட்டியா மாத்த போறோம், அதை அப்படியே ஏலத்துக்கு விட போறோம், என்னென்னமோ சொன்னாங்க, டூரிஸ்ட் பிளேஸா மாத்த போறோம்லாம் சொல்லி போட்டு இவங்க வந்து சமாதானத்துக்கு நோபல் பிரைஸ் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. இதுல வேற ட்ரம்ப் வந்து கோவப்பட்டு வந்து யாரெல்லாம் கிண்டல் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து தக்க பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு ட்விட்டை வேற போட்டு வச்சிருக்காங்க. என்னமோ ஒண்ணு, இப்போ நோபல் பிரைஸ் இவருக்கு தான் வந்து கரெக்டா இருக்கும், இவரை தவிர வேற யாருக்கும் நோபல் பிரைஸ் கொடுத்தா கூட வந்து இந்த வருஷத்துக்கு பொருந்தவே பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுல இருந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம், பாகிஸ்தான் வந்து எந்த அளவுக்கு அமெரிக்காவோட டைஅப்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அமெரிக்காவுக்கு பாகிஸ்தானை வச்சு நிறைய காரியம் சாதிக்க வேண்டியது இருக்கு. பாகிஸ்தான் வந்து அமெரிக்காட்ட நல்லா வசமா மாட்டியிருக்காங்க ஏதோ ஒரு விஷயத்துல. நல்லா வந்து பாத்தீங்கன்னா ராணுவ தளங்களெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது ஈரானை வந்து அட்டாக் பண்றதுக்கு தேவையான எல்லா வேலையுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பாகிஸ்தான் ஓகேன்னு தான் சொல்லிட்டாங்க. வாங்க வந்து உங்களுடைய போர் விமானத்தை கொண்டு வந்து நிறுத்த வைங்க, இங்கேருந்து போய் அடிங்க, என்னமோ பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. எப்போ நோபல் பரிசுக்கெல்லாம் வந்து ட்ரம்ப்பை வந்து நியமிச்சிட்டாங்களோ பாகிஸ்தானு, இனி வந்து பாகிஸ்தான்கிட்ட நம்ம நேர்மை, நீதி, கண்ணியம்னு எதையுமே எதிர்பார்க்கறதுக்கு இல்லை. உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? ட்ரம்ப்புக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கணுமா? அவர் ஒரு நவீன சமாதான புறாவா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க. அப்படியே நம்ம அங்கிருந்து போய் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லாம் மாற்றி மாற்றி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த போரை பற்றி அதிகமான ஆய்வறிக்கையை வந்து சப்மிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த போர் வந்து ஆரம்பிச்சு ஒரு வாரத்தை கடந்து போயிருச்சு. போன வாரம் வெள்ளிக்கிழமையோடவே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கப்பட்டது. இந்த வாரம் வெள்ளிக்கிழமையோட ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தா அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. எப்பயுமே இவங்க போருக்கு இறங்குனா எப்படி ஒரு கால்குலேஷன்ல வருவாங்கன்னா, ஆரம்பிச்சா 3 நாள்ல முடியும், ஆரம்பிச்சா ஒரு வாரத்துக்குள்ள முடியும்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. காசாக்குள்ளேயே அப்படிதான் வந்தாங்க. காசாக்குள்ள வரும்போது என்ன சொன்னாங்க, ஒரு வாரத்தை இந்த போர் தாண்டும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை எங்களுக்கு இல்லை, ஒரே வாரத்துக்குள்ள பாருங்க நாங்க முடிப்போம்னு சொல்லிட்டு தான் அக்டோபர் 7 வந்து என்ன பண்ணியிருந்தாரு நெத்தன்யாகு அறிவிச்சிருந்தாரு. அதுலயும் நெத்தன்யாகலாம் சொல்லும் போது அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 48 மணி நேரத்தில் காசாவை கைப்பற்றுவோம் இப்படிதான் பேசியிருந்தாங்க. அப்படியே தான் ஈரான் டீம் வந்து இறங்குறாங்க. இவங்க வந்து காசால பட்டும் கூட இவங்களுக்கு புத்தி வரல. அதாவது அது எப்பயோ நடந்திருந்தா கூட பரவாயில்ல, மறந்துருக்கலாம். அது இப்பதான் 2 வருஷமா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரையும் அங்கிருந்து வெளியே வந்த பாடு இல்லை. இருந்தாலும் ஈரான்லயும் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, நம்ம போய் ஒரு அடி அடிச்சோம்னா அதுக்கப்புறம் ஈரான் வந்து ஒரு அடி அடிப்பாங்க, அது வந்து எப்படி இருந்தாலும் நம்மளுடைய வான் தடுப்புகள்லாம் வந்து தடுத்துரும், இன்னும் 2 அடியை அடிச்சோம்னா போதும் ஈரான் நம்ம வழிக்கு வருவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப அங்க அதுதான் நடந்துட்டு இருக்கான்னு பார்த்தா இன்னைக்கு கூட என்ன பண்ணிருக்காங்க, ஜெனிவால இருந்து கூப்பிட்டுருக்காங்க பேசுறதுக்கு ஈரானுடைய அராச்சி அவர்களை. அவங்க வந்து மரியாதை நிமித்தமாக போயிருக்காங்க. பேசும்போது கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான், எப்ப போற நிறுத்துறீங்க, சமாதானத்துக்கு வரீங்கன்னு கேட்டதுக்கு, போரெல்லாம் நிறுத்துறக்காவெல்லாம் வரல, நீங்க ஏதோ கூப்பிட்டுருக்கீங்க, கூப்பிட்டா வரணும்னு ஒரு மரியாதை இருக்கு பாருங்க, அந்த மரியாதைக்காக தான் வந்துட்டு போயிருக்கோம். அதெல்லாம் வந்து ரெட் லைன்ல எல்லாம் கிராஸ் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் எங்கேயோ போயிட்டாங்க. ஆரம்பிச்சது அவங்க தான், இனி நாங்களாம் முடிக்க முடியாது, நாங்க முடிக்கிற வரையும் வந்து என்ன பண்ணோம், அவங்களும் தொடர்ந்து தான் ஆகணும். இனி எங்களை சமாதானத்துக்கெல்லாம் கூப்பிட முடியாது, எங்களை ஒரு வழிக்கெல்லாம் கொண்டு வர முடியாது, மரியாதைக்காக வந்துட்டு போயிருக்குமோ தவிர சமாதானத்துக்கு தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்கக்கூடாது, நியூஸை போட்டுட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் தெளிவா போய் சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு விமானம் கிளம்பி போனா கூட என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஈரான் வந்து சமாதானத்தை பேசுறதுக்காக ரகசியமாக போனாங்க, ரைட்டு ஃபுல்லா கெஞ்சி கெஞ்சி அழுதாங்கன்னு சொல்லிட்டு தான் 2 நாளைக்கு முன்னாடி நியூஸ் போட்டிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் உண்மை தெரிய வந்ததுக்கு பிறகு இப்போது சமாதானம் அப்படிங்கிறது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் எதிர்பார்க்கணுமோ தவிர இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஈரான் வந்து இப்ப எதிர்பார்க்குற நிலைமையில இல்லை. ஜெனிவாலேயே போய் அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வந்திருக்காங்கன்னா ஈரான் எவ்வளோ வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்கள் மாத்தி மாத்தி சேனல் 20, எடியோ தகர்னோத்து, இன்னும் அவங்களுடைய முக்கியமான சேனல்லாம் இருக்குது, எல்லாத்துலேயுமே வந்து ஆள் ஆளுக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமான அறிவிப்பு என்ன தெரியுங்களா? இந்த போர் இன்னும் ஒரு வாரம்லாம் ஆகாது, அது பார்த்தீங்கன்னா பல நாட்கள் வந்து போக போகுதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க.
எவ்வளோ பட்டும் புத்தி இல்லாமல் மறுபடியும் ஆரம்பிச்சு இப்போ இந்த பக்கம் வேற என்ன ஆகும், பல நாட்கள் வந்து போர் போக போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்குது. அதுலேயும் வந்து அதை ஆய்வறிக்கை பண்ணுவாங்களே ஊடகத்துலேருந்து, அந்த ஒரு டீம் போய் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தை பார்க்கும்போது அந்த ரமட்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய நகரம் மட்டுமே பார்த்தீங்கன்னா அது கான்யூனிஸா இல்லை பைட் ஹனூனான்னு தெரியல அப்படிங்கிறாங்க. எப்படின்னா காசால இவங்க கான்யூனிஸையும் பைட் ஹனூனையும் எப்படி பண்ணாங்களோ அதுக்கு ஈக்குவலாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஈரான் வந்து ரமட்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதியை மட்டுமே பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து என்ன சொல்லியிருக்கலாம்னா, எங்க நகரமானு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, இவங்களே சொல்றாங்க பைட் ஹனூனா கான்யூனிஸான்னு தெரியல அப்படின்னு இருக்காங்க. அப்ப அது ரெண்டையும் இவங்க பண்ணதுதான் இன்னைக்கு ஈரான் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப கூட வந்து மதியானத்துக்கு பின்னாடி தான் அவங்களுடைய செய்தி தொலைக்காட்சியில வந்து ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இத்தனையும் சொல்லி போட்டு பார்க்கறதுக்கே போர் மண்டலமாக காட்சியளிக்குது எங்களுடைய இஸ்ரேல் அப்படின்னு இருக்காங்க. எதுக்காக போர் மண்டலம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, போர் தான் நடந்துட்டு இருக்கு. பொதுவா போர் மண்டலம்னா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இவங்க உள்ள போவாங்க, நேருக்கு நேரா சண்டை போடுவாங்க, தரைவழி தாக்குதலை ஆரம்பிப்பாங்க, அதுதான் போர் மண்டலம்னு நினைச்சுக்கிறாங்க. போரை எப்படி வேணா செய்யலாம். காசாவுக்குள்ள நீங்க அத்துமீறி உள்ள நுழைஞ்சு அப்படியே வந்து கரையெல்லாம் கட்டி என்ன பண்ணீங்க, இதுவரையும் உள்ளக்குள்ள ஒரு ஆட்களையும் உள்ள விடாம அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம தரை ஃபுல்லா வந்து என்ன பண்றாங்க, ஆக்கிரமிச்சு சண்டை போடுறதுனால அதுதான் போர்னு நினைச்சுக்கிறாங்க. இப்ப நடக்கிறதும் போர் தான். வான்வெளி தாக்குதல் பண்ணாவே போதும், எல்லாருக்குமே எல்லாமே சாத்தியம் அப்படிங்கக்கூடிய இருக்கக்கூடிய நிலைமையில ஈரான் என்ன பண்றாங்கன்னா போரை வந்து வான்வெளியாகவே பண்ணிக்கிறாங்க. ஆளெல்லாம் தரையில அனுப்பணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து தரையில இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் நேரடியாக வந்துதான் வீட்டெல்லாம் இடிக்கணும்னு இல்லை. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காசாக்குள்ள புல்டோசரை கொண்டு போய் வீட்டை இடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க, வேற வேலை இல்லாம. ஆனா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரானு வான் தாக்குதல்லே பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் இவங்களுக்கு அது கான்யூனிஸா இல்ல வந்து பைட் ஹனூனான்னு சந்தேகமே வந்திருக்குது. போர் தான்டா நடக்குது, நீங்க போர் மாதிரி இருக்குது, போர் களம் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நெட்டிசன்களே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதை டேக் பண்ணி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அதை வந்து மேற்கொண்டு சொல்லும் போது இந்த டெல் அவியூல ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவுகளை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் பைத்தியமே பிடிச்சிரும் அப்படின்னு இருக்காங்க. அப்ப காசால ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவை பார்த்தா எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்க. அதனுடைய ட்ரோன் ஷாட்லாம் பார்க்கறதுக்கு உண்மையாலுமே சொல்றோம், தலைக்குள்ள ஒரு மாதிரி முதல் தடவை பார்க்கும்போது, ஏன்னா எந்த படத்துல கூட நம்ம இப்படி ஒரு செட்டெல்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். படம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துல வந்து சுனாமி அழியிற மாதிரி அந்த மாதிரி தான் காட்டுவாங்க. ஆனா காசால இவங்க பண்ணி வச்சிருக்கிறது வெறும் எலும்பு கூடாட்ட காங்கிரீட்டாக வந்து பில்டிங்லாம் நிற்கும், ஒட்டுமொத்த காசா விழுந்திருக்கும். நீங்க இப்ப போய் நீங்க என்ன பண்ணுங்க, அல் ஜசீரால இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய வீடியோ பார்த்தா கூட தெரியும், ரோடு ஃபுல்லா வந்து இடிச்சு போட்ட கட்டிடம் தான். அந்த மக்களுடைய கையும் காலும்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து என்ன ஆகுதுன்னா புகைகளாகவும் மண்ணுகளாகவும் தான் இருக்கு. அங்கே தண்ணியே இல்லை. இதுல வேற அவங்க அந்த இடத்துல நடந்து போனா அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அழுக்காக இருக்கிறாங்க. அப்படியே தான் அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை பார்க்கறதுக்கே இந்த உலகத்துல இவ்வளோ ஒரு கஷ்டத்துல மனிதர்கள் வாழ்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுவோம். ரோட்ல இருக்கக்கூடிய பிச்சைக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிம்மதி கூட அவர்களுக்கு இல்லை, அந்த அளவுக்கு பண்ணி வச்சு போட்டு இப்ப அதே மாதிரி வந்து டெல் அவிவ் ஆயிருச்சாமா, பார்க்கறக்கே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாதி எண்ணம் வந்து காசாக்குள்ள அப்படி ஆக்கும் போது இருந்திருந்தா கூட போரை நிறுத்தி இருப்பாங்க இவங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எதிர்பார்க்காத ஏவுகணை தாக்குதல் எல்லாம் நாங்கள் சந்திச்சு கொண்டு இருக்கிறோங்கிறாங்க. அதுக்கு தான் ஈரான் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. பங்கர்லேருந்து ஒரு 28,000 ஏவுகணைகள்லாம் 20,000க்கும் அதிகமாகன்னு சொல்கிறாங்க. எல்லாமே பேலிஸ்டிக் மிசைல்ஸு செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்க, இதெல்லாம் உங்களுக்காக தான் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு ஈரானே என்ன பண்ணுறாங்க, வெளியிடுறாங்க. ஃபுல்லாக வந்து பங்கர்லேருந்து லைனாக வந்துக்கிட்டே இருக்குது. எங்கே வச்சுருக்காங்கன்னே தெரில, வருது போகுது, அப்படி லைனாக அடுக்கி வைக்கிறாங்க. இதெல்லாம் காமிச்சு இன்னும் உங்களுக்கு இருக்கு ராஜா, நீங்களே இப்போவே முடிஞ்சிச்சுன்னு நினச்சிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் கெத்தாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேலே இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தை கடந்துருச்சு, இனி அவ்வளோதானா, அடுத்த காசா இஸ்ரேல் தானா அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.